மகிழ்ச்சி என்பது ஒரு மனநிலையே. அதை கற்றுக்கொண்டால் துன்பத்திலும் கூட மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுக்கலாம், நம் புன்னகை ஒன்றைத் தவிர. பிறர் ரசிக்க வாழ்வதை விட உன் மனம் உன்னை ரசிக்க வாழ்வதுதான் மகிழ்ச்சியை தரும். சந்தோஷம் இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ இருக்கும் இடத்தில் சந்தோஷத்தை உருவாக்கு. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கான நிமிடங்களை ரசிக்க தவறாதீர்கள். மகிழ்ச்சி என்பது ஒருபோதும் உங்களைத் தேடி வருவதல்ல. நீங்களே உங்களை சுற்றி உள்ளவற்றை பயன்படுத்தி உங்கள் திறமையால் உங்களுக்காக உருவாக்கிக் கொள்ளும் ஒரு பரிசுதான் மகிழ்ச்சி. வாழ்க்கையின் அழகு என்பது நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்பதில் இல்லை, உன்னால் அடுத்தவர் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதிலேயே இருக்கிறது. மகிழ்ச்சியை தேடிக்கொண்டே இருந்தால் நிம்மதியை கூட இழந்து விடுவோம். வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டால் மகிழ்ச்சி தானே தேடி வரும். நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறிவிடும் என்பதே உண்மை. வாழ்க்கையின் தேடலில் தொலைத்துவிடக் கூடாத மிகப்பெரிய பொக்கிஷம் மகிழ்ச்சி. உனது வெற்றியை தேடுவதை விட மகிழ்ச்சியை தேடிப்பார், வாழ்வில் வெற்றி உன்னை தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.